அப்பனுக்கு கடமடம் கடமடம்னு ஆய் வர்ற மாதிரி இருக்குது. அப்படியே ஒரு ஓரமாக ஒதுங்கிட்ட நீ முன்ன போய்கிட்டே இரு, நான் பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கிறேன்.
சரி, என்னை இறக்கி விடுப்பா, போறேன்.
ஐயோ.
அத்தை முடிச்சவன, சே, இறக்கி விடு.
ஏய் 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 ஏய், குதிங்க.
மாமா, கொஞ்சம் லைட்டா ஏய், குண்டி கையில, சீ, சரி, பரவாயில்ல மாமா.
ஏய், உன்னை குண்டி கையில்றா, என்ன?
குண்டி கையில பரவாயில்ல மாமா, தயவு செய்து.
தண்ணி பிடிச்சி கை விட்டு.
சொல்றது இல்ல மாமா, சொல்றது இல்ல மாமா.
ஏய், தண்ணி வேணாம், வேணாம், பிடிக்க தெரியும், நீ போடா.
நான் பிடிச்சி தரேன் மாமா, நான் பிடிச்சி தரேன் மாமா. யோ, மாமா.
பிடிச்சாச்சு, இந்த முடிச்சு தந்தேன்.
சரி, வா, வா, ஆ, சரி, வா.
குண்டி கையிட்டு
நான் கையில் விடுவா வந்து. நான் கை, ஏ, கோயிலாங்க. அந்த பிள்ளை அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்யா.
என்னடா சொல்ற?
ஆமாயா, சொத்துக்கு சொத்தும், அதுக்கு அதுவும்.
நான் சொன்னான்.
என்னங்கப்பா?
என்ன பண்ணலாம் இப்போ?
ரொம்ப பசிக்குதுப்பா.
அதுக்கு இப்போ என்ன நம்ம பண்ணலாம் இப்போ? எந்த கோயிலில் எந்த இது பண்ணுவாங்க? தண்ணி குடிச்சு குடிச்சு வயிறெல்லாம் கடமடா கடமடான்னு தான் இருந்தது. ஈர் வர நான் ஒரு வாசனை பண்ணுறேன். எந்தெந்த கோயிலில் என்னென்ன போடுவாங்கண்ணா? ஏம்மா, இன்னைக்கு என்ன நாள்?
நீ புதன்கிழமைப்பா.
புதன்கிழமை. இன்னைக்கு நல்ல நாள் தான்.
இன்னைக்கு நல்ல நாள்ப்பா.
இன்னைக்கு நல்ல நாள் தான்.
ம்.
நம்ம அன்னைக்கு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டோம்ல?
ஆமா.
அந்த கோயிலில் ரொம்ப நம்ம அன்னைக்கு உண்டகட்டி சோறு வாங்கி தந்தோமே, அது எம்மா டேஸ்ட்டாக இருந்து. ஆ, அன்னைக்கு எம்மா டேஸ்ட்டாக இருந்து நான் வாங்கிட்டு வந்து கொடுக்கல. எம்மா டேஸ்ட்டாக இருந்தது. இன்னைக்கு அந்த கோயிலில் அப்பனால் ஒன்றும் நடக்க முடியல. நான் அந்த தண்ணி எடுத்து குடிச்சிக்கிட்டு இங்கே உக்காந்துருக்கிறேன்.
சரி.
நீ என்ன பண்ணுறமா, இந்த அந்த கவரில் போயிட்டு அவங்க ரெண்டு உண்டை போதுன்னுவாங்க. நீ சேர்த்து நைட்டுக்கும் சேர்த்து இதுக்கு இதில் சேர்த்தே வாங்கிட்டு வந்துடு. நாளைக்கு தான் இந்த கோயிலில், பெருமா கோயிலில் நாளைக்கு போடுறது. இன்னைக்கு இந்த கோயிலில் போடுறது வாங்கிட்டு வந்துடு. இன்னைக்கு நைட்டு சாப்பாட்டுக்கும் அதில் தான் வச்சுக்கணும்.
நீ சம்பாரிச்சு போட முடியல, நீ பிச்சையை கூட எடுக்கலாமே.
பிச்சை எடுக்கிறதுக்கு பதிலாக தான் இங்கே உக்காந்து கிடக்கிறேன். ஒரு படுப்பாய் கூட வந்து போட மாட்டேன்றானே. அதுக்கு தான் நான் இங்கே இல்லைம்மா, நீ அங்கே நான் அங்கே எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
மூஞ்சிக்கு எப்படி போடுவாங்க?
நீ அங்கே அந்த கோயிலில் போய் ஆய் போட போகுது. போயிட்டு உண்டை போடுவாங்க, ரெண்டு மூணு உண்டை சேர்த்தே வாங்கிட்டு வா. அப்போனா தான் நைட்டுக்கு வச்சுக்கிட்டு சாப்பிட முடியும். நான் இங்கே ஏதோ 1 ரூபா 2 ரூபா கிடச்சிதுன்னா அதுக்கு சைடு ஏதாச்சும் வாங்கி நக்கிக்கலாம் நைட்டுக்கு. இந்தா. அப்பனுக்கு கடமடம் கடமடம்னு ஆய் வர்ற மாதிரி இருக்குது. அப்படியே ஒரு ஓரமாக ஒதுங்கிட்ட நீ முன்ன போய்கிட்டே இரு, நான் பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கிறேன்.
சரி, என்னை இறக்கி விடுப்பா, போறேன்.
ஐயோ.
அத்தை முடிச்சவன, சே, இறக்கி விடு.
ஏய் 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 ஏய், குதிங்க. ஆ, இந்தா, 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 இதை எடுத்துக்கிட்டு போ. எங்கே ஓடுற அப்படியே? இந்தா, இதை போயிட்டு வா, நீ ஓடு. நான் எப்படி போகிறேன்? பத்திரமா வாங்கிட்டு வரணும். அங்கே பாரு, ஒரு உண்டை மிஸ் ஆகக்கூடாது. ஆ, நான் போயிட்டு அப்போ பின்னாலே வருவேன். இந்த புள்ளி புருஷனை கூட சேர்த்து வச்சாலும் நம்ம வயசான காலத்தில் ஒன்றும் பண்ண முடியாது. நாம்பளும் சம்பாரித்து சாப்பிட முடியாது. இதில் நாம் அவளுக்கு துணையாக அப்படியே கோயில் கோயிலாக உக்காந்து அவளை வாங்கிட்டு வர சொல்லி நம்ம சாப்பிட்டுக்கிட்டு நம்ம காலத்தை ஓட்டலாம். அவன் புருஷனை கூட சேர்த்து வச்சா நம்ம சோத்துக்கு திண்டாடுவோம். ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு ஒரு கோயிலுக்கு ஒரு ஒரு நாளாக அப்படி அப்படி போயிட்டு போயிட்டு சாப்பிட்டு உக்காந்துருக்கலாம். இவளெல்லாம் புருஷன் கூட சேர சொல்லி விடக்கூடாது. இது கடமடம் கடமடங்கிறது நான் ஆய் வருது பழகுது. நான் போயிட்டு உடனே போயிட்டு நான் வந்துடுறேன். இங்கே தாண்டா ஒழுகுது பழகுது. ஏதே அப்பா, ரொம்ப கடுமையாக இருக்குதுடா அப்பா. ஷா.
என்னடா தண்ணி கிடைக்க மாட்டேன்றா. இது என்னைக்கு பிடிச்சி கை வருதுன்னு தெரியல. அதுக்காட்டி காஞ்சி போடும் பழக்கத்தே. அடா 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 அடா. அவ வர கோயிலுக்கு போனா என்ன தான் ஆச்சுன்னு தெரியல. சோத்தை வாங்கினாலா தின்னுபிட்டு எங்கேயாச்சும் படுத்து கிடக்குறாளா தெரியல. ஐயோ ஐயோ ஐயோ.
நான் மாமா சௌரியமா நல்லா இருக்கா? ஓ நான் தான் நான் தான் நான் தான் அவசரப்படாத அவசரப்படாதியா.
யார் அடிக்கிறது? ஏய் அதுக்கு இப்படியா கேட்பாங்க?
இல்ல இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. ஏன் வா வா.
ஆ ஆ
நான் தண்ணி பிடிச்சி தரேன் மாமா உனக்கு. மாமா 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 கொஞ்சம் இல்ல இல்ல, நான் தண்ணி பிடிச்சி தரேன் மாமா.
அதுக்கு ஏன் அடிச்சா கேட்பாங்க?
மாமா நீ வா மாமா, நீ நில்லு மாமா. ஏய் மாமா சட்டெல்லாம் ஏன் அப்படி போட்டிருக்க? இப்படிலாம் போடாதடா மாமா.
ஐயோ
சொல்றது கேளு மாமா, பயப்படாத மாமா, பயப்படாத. ஒண்ணும் பண்ண மாட்டேன் மாமா.
ஏய் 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 உன்னை குண்டி கையில்றா என்னடா உன்னை குண்டி கையில்றா ஏய் ஈராரோ தண்ணி பிடிச்சி கை விட்டாருடா.
இது கொஞ்சம் இறங்கி இருக்கு மாமா, கொஞ்சம் லைட்டா ஏத்தி விடு மாமா. மாமா தயவு குட்டி கையில சரி பரவாயில்ல மாமா, குட்டி கையினாலும் பரவாயில்ல மாமா. தயவு நான் சொல்றது கேளு மாமா, சொல்றது கேளு மாமா. தயவு நான் பிடிச்சி தரேன் மாமா, நான் பிடிச்சி தரேன் மாமா.
ஏய் தண்ணி பிடிச்சி கை ஏய் எனக்கு பிடிக்க தெரியும், நீ போடா.
நீ வா மாமா, நீ யோ வா வா. சரி சரி வா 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 வா.
பிடிச்சாச்சு இந்த முடிச்சு தந்த வரேன். குண்டி கைட்டு வந்துடுறான்.
ஆ சரி வா. நான் கையில் விடுவா வந்து. நான் கை கோயிலியாங்க. யோ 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 கோயிலியா மாமா?
ஏய் அதெல்லாம் தெரியாதா
ஏ மாமா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா மாமா? மாமா சட்டை பட்டினா போடு மாமா, தயவு செய்து. சொன்னா அசிங்கமா இருக்கு மாமா. நீ இந்த மாதிரி தெரியுது. இல்ல இல்ல நான் வெசக்காரெல்லாம் இல்ல மாமா, தயவு செய்து சொன்னா கேளு மாமா.
என்னன்னு தெரியும், நீ ஒரு விஷக்காரனு. இல்லை எதோ நைஸ் வைக்கிற, எதையோ பண்ணுறதுக்கு ஈரு.
இல்ல இல்ல ஐயோ ஐஸ்லாம் வைக்கிறேன் மாமா, ஐஸ்லாம் வைக்கிறேன்.
நான் மேலே ஏறி உட்காந்துக்கிறேன்.
மேலே ஏறி உட்காந்துக்கிறியா?
ஆ
சரி பரவாயில்ல, மேலே கூட ஏறி உட்காரு மாமா. நான் உன்னை எதுவும் சொல்ல மாமா.
ஆ ஆ
தண்ணி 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 காலை வைத்து வா, காலை வைத்து வரும் மாமா, காலை வைத்து மாமா.
ஐயோ நீ எதோ சதி பண்ணுறதுக்கோசரம் ஏதோ பண்ணுறான் பழக்குது.
நீங்க ரொம்ப கஷ்டம். நான் சதிலாம் பண்ணல மாமா.
காலை அவுத்து வேணாம்.
ஐயோ ஐயோ எனக்கு காலை வைத்து வரும் மாமா, தயவு செய்து சொன்னா கேளுங்க மாமா.
ஆஹா ஏதோ சதி பண்ணுறான் பழக்குது, என்னன்னு தெரியல.
சதிலாம் இல்லை மாமா. சரி சரி,
ரொம்ப நாளாக காணாத்துவான், இப்போ ஏன்டா வந்த?
நீங்க தான் என்னை விட்டுட்டு ஓடுனீங்க. உங்களை தான் அலையாத இடம் இல்லை, தேடாத இது இல்லை. ஆனா எனக்கு தெரியல நீங்க கோயிலில் உண்டை கட்டி உண்டை கட்டி வாங்கி தின்னு தெரியுங்கன்னு. பரவாயில்ல, அப்பயாவது நல்லா புத்தி கொடுக்கட்டும் உங்களுக்கு ஆண்டவன்.
ஏய் உன் கூட சேர்ந்து சேர்ந்து தானே அந்த அளவுக்கு அந்த கோயில் வச்சு வாங்கி தானே ஒரு புனி கிடைக்கும்னு சொல்லிட்டு கோயில் கோயிலாக போயிட்டு இருந்தா.
உட்காரியா? ஓ சரி சரி சரி, உட்காரு உட்காரு உட்காரு. நான் ஒன்றும் இல்லை, ஒன்றும் நான் உன்னை எது நான் கேட்க வரல.
நீ எது?
நான் சொன்னா கேளு, ஒரு விஷயம் பேச சொன்னா கேளு மாமா.
ஆஹா
சட்டப்பண்ண போடு மாமா தயவு செய்து.
அது எனக்கு போகிறது எனக்கு காற்று ஓட்டமாக உட்காந்துருக்கிற மரத்துக்கு இல்லை.
சரி காலை ஏற்றுறேன் மாமா, தயவு செய்து. நல்லா இருக்கியா?
ஏய் நீ காலை ஆகிட்டோனா ஒன்று ஆகிட்டோனா அப்படின்னா.
நான் தெரியாம பேசிட்டேன், உங்களை வீட்டை விட்டு துரத்தி விட்டேன்.
ஆ
ஏன்னா மன்னிச்சுக்க.
இப்போ உன் முடிவு என்ன தானே வேணும், அதை மட்டும் சொல்கிறா.
எனக்கு எனக்கு முடிவு ஒன்றும் இல்லை.
ஆ சொல்கிறா.
அன்னைக்கு கோயிலில் ஒரு பிள்ளைகிட்ட பேசிட்டு இருந்தீங்களே.
ஏய் அன்னைக்கு கோயில்கிட்ட பேசின பிள்ளை பற்றி உனக்கு எப்படா தெரியும்?
ஆ இல்லை இல்லை பேசிட்டு இருந்தீங்க.
நீ எங்கே இருந்த? நீ திருட்டு பையனு.
ஐயோ திருட்டு பையன் இல்லை.
இந்த திருட்டு புத்தி காட்டிட்டு பார்த்தியா?
ஐயோ நான் திருட்டு பையன் இல்லை மாமா.
ஆ ஏண்டா?
நான் சொன்னா கேளு மாமா. தண்ணி குடிக்கிறீங்களா?
ஆ தண்ணி நான் வச்சுக்கிறேன், என் தண்ணி எனக்கு போதும்.
தண்ணி சரி சரி சரி. நான் என்ன சொல்றேன் கேளுங்க மாமா, கொஞ்சமாவது கேளுங்க கொஞ்சம்.
ஆ நீ அதே வெள்ளங்கத்தில் மாட்டி விடுறதுக்கு வச்சுட்டு நீ இதை பண்ணுற.
தயவு தயவு
நானே என் பொண்ணு வர அப்படி போனால் இன்னும் ஆளை வர காணோம்.
தயவுசெய்து சொல்றதை கேளுங்க.
கோயில் வர சோறு வர அவளுக்கு தான் தண்ணி பிடிச்சி வர வச்சுக்கிறேன்.
வரட்டு வரட்டு சொன்னா சொன்னாதானே வரட்டும். தயவுசெய்து சொன்னா கேளுங்க.
பசி வர ஏற்றுக்கிச்சு. எப்போ சோறு வாங்கிட்டு வர வாங்கிட்டு வரணும்னு காவை காற்று காவை காற்று இது வர அது வர பசி வர ஓவராக இருந்துக்குச்சு. ஆ
இந்த பொண்ணு நீங்க நினைக்கிற மாதிரி வந்து சாதாரண ஆள் கிடையாது, புரியுதுங்களா? நீங்க என்ன பண்ணீங்க ஏது பண்ணீங்க எனக்கு தெரியுது. நான் சொல்றதை கேளுங்க ஒரு செகண்ட். நான் பார்த்துட்டு யதார்த்தமா நான் பின்னாடி போன காரணம் என்னன்னா, உங்கள்ட்ட தனியாக கூப்பிட்டு பேசலாம் அப்படின்றத நான் வந்தேன். ஏன்னா
இப்போ என்ன ஆதா ஏதோ ஒரு சுவிட்சை வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு வருவேன்.
சூச்செல்லாம் இல்லை. ஐயோ ஐயோ ஆ சொல்லுங்க.
எத்தனையோ வில்லங்கத்தில் மாட்ட விட்டுக்கிறேன் நீ. டே டே நிறுத்துறா, நீ எதுக்கு வந்துக்கிறன்னு தெரியும்.
ம் எதுக்கு?
அந்த பிள்ளைக்கும் உனக்கும் கல்யாணம் பண்ணணும், நான் கையெழுத்து போட வரணும்.
அச்சோ அப்படி நினைச்சுதான் நான் எதுக்கு ஒண்ணுகிட்ட வரேன்? நான் டேரக்டா அதுக்கிட்டே இல்ல போயிருப்பேன். அதுக்கிட்டே போய் கால் கையில விழுந்து எப்படி இல்ல உஷார் பண்ணிருப்பேன் நானு. நான் எதுக்கே ஒண்ணுகிட்ட வரேன் நானு? நான் சொல்றத கேளியா? அதை உன்னோட சேர்த்து வைக்கணும் தான் என்னோட ஆசையே.
எனக்கு வேணாம் உன்னோட சவகாசம், எனக்கு வேணாம்.
ஏய், என்னோட சாவகாசம் இல்லையா?
உன்னோட சவகாசம் வேணாம். உன் கூட வர்றது எதுவுமே நீ ஏதோ ஒரு வில்லங்கத்தில் மாட்ட விடணும்.
ஐயோ, அதான் வேற.
என்னை வச்சு நீ சம்பாதிக்கலாம்னு ஐடியா பண்ற பழகுது.
ஐயோ, உன்னை வச்சுலாம் சம்பாதிக்கலையா?
அவ பார்த்தா பெரிய பணக்கார விட்டு குட்டி மாதிரியே இருக்கிறான்.
ஏய், இது டைட்டானிக் கப்பல் இருந்துச்சு தெரியுமா?
நம்மளுக்கு ஆனால் அம்மா.
அந்த கப்பல் இப்ப அழிஞ்சு போச்சு.
ஆ
அதை போல 7 மடங்கு சொத்துக்காரி அவ. அவ ஒரு வீட்டுல எங்க பாரு, அவ ஃபேமிலி பிரிஞ்சு, அவ ஃபேமிலி பிரிஞ்சு வந்து ஒரு ஏழப்பட்ட மாப்பிள்ளைய பார்த்து கட்டலாம் அப்படின்ற மைண்ட்ல வந்து ஃபேமிலிலாம் விட்டுட்டு அவ வந்து அலையிறா கோயில் கோயிலா.
சரி.
இந்த கோயில் மட்டும் வரல. அவளை வந்து நான் வந்து யதார்த்தமா வந்து ஃபேஸ்புக் தெரியுமா, ஃபேஸ்புக் ட்விட்டர் அதில் நான் பார்த்தேன். பார்த்தம்போது இதை மாதிரி வந்து வீட்டை விட்டு வந்துட்டா, அந்த மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கா.
டேய் டேய் டேய், நீ சொல்றது நிறுத்துறா.
நான் சொன்னா கேளு.
நான் உன் பேச்சு எதுவும் நம்ப மாட்டேன்டா.
ஆ சரியா, ஆ சரியா.
அப்படியேப்பட்ட பணக்காரியா இப்படியே இப்படி கோயிலில் தேங்காய் பொறிக்க தின்னவனா எப்படிடா கல்யாணம் பண்ண முடிவு பண்ணுவா?
ஐயோ
நம்புற மாரியா ஒரு இஞ்சி கூட நான் நம்ப மாட்டேன்டா.
ஐயோ, நம்புற மாதிரி இல்லையா? நான் சொன்னா கேளியா?
நீ ஏதோ ஒரு வில்லங்க வச்சுக்கிட்டே என்ன மாட்ட விடலாம்னு நினைக்கிற.
ஏ வில்லங்க வைக்கலையா? நான் தயவு செய்து வில்லங்களாம் வைக்கலையா? தயவு செய்து சொன்னா கேளியா?
எனக்கு தானே நிம்மதியான வாழ்க்கை. கோயில் கோயிலாக போய் சாப்பிட்டு நிம்மதியாக கட்டை மேலே இப்படி படுத்து தூங்கிட்டு இருப்பேன்டா நான் மட்டும்.
யோ யோ, நான் சரி ஏந்து ஏந்துக்க. தயவு நான் சொன்னா கேளியா?
புரியுதா?
ஒரு செகண்ட் நான் சொன்னா கால் போடுங்க.
ஆ ஆ அது என் காலில் நான் தூக்கி போட்டுக்குவேன்.
கால் இரு. மண்ணுக்கு மண்ணுக்கு தேயா மண்ணு.
அது இருந்தால் போதும். அது நான் துடைச்சி காஞ்சா ஓடி போடுவான்.
சொன்னா கேளியா? காலில் மண்ணுக்கு தேயா?
டேய் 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 விட்றா.
சொன்னா கேளியா?
உன் விஷயத்துக்கு பட்டவனுக்கு காலில் இருக்கிற மண்ணை துடைச்சா வேஸ்ட்டு.
ம்.
நான் போய் பக்கத்து விட்டு பாட்டி பாவம், அதுக்கு புனி செஞ்சால் கூட அது ஒரு பாவாடை துவைச்சி போட்டால் கூட நான் ஒரு 10 ரூபா கிடைக்கும். அது ஒரு புனி எனக்கு.
யோ யோ நான் சொல்றது கேளியா?
நீ சொன்ன விஷயம்லாம் தெரிஞ்சு செஞ்சு இந்த அடிமட்டம் இந்த பொதுவான இடத்துல வந்து உக்காந்து கிடக்குறேன்.
மாமா இங்க பாரு, ஒரு செகண்ட் கேளு. இது வேணுமா வேணாவா?
அது அதெல்லாம் நான் வாங்கி எப்பயே வச்சுட்டேன்.
இது வேணுமா வேணாவா? நான் உங்க அம்மால இவன் எந்த வழிக்கு வந்தாலும் விட மாட்டேங்கிறேன்.
ஆ
ஏடா நான் டைட்டானிக் கப்பல் அளவுக்கு பேசுறேன், நீ போய் கிளவிக்கு பாவறதுக்கு ஏடா அந்த 10 ரூபா சொல்றியே, 10 க்ரோஸ்க்கு சொந்தக்காரிடாவ.
டே டே டேய் டேய் டேய், ஒன்று திருட்டு பையன்டா நீ. உன் பேச்சு நம்பன்னா வச்சுக்க.
ஐயோ அம்மா இது பண்ணிருக்காத. நீ இப்படி எத்தனை கோயில் குளம்னு அலைஞ்சிட்டு இருப்ப கால காலத்துல, வயசான காலத்துல. இங்க பாரு, அந்த பிள்ளை அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கியா.
என்னடா சொல்கிற?
ஆமாயா, சொத்துக்கு சொத்தும் அதுக்கு அதுவும்.
ஃபஸ்ட்லேயே சொல்லியிருந்தேன்னா முன்ன மாரி பார்ட்னர் மாரி சேர்ந்து விற்று மன போட்டு விட்டு நம்ம மட்டும் வேலை பார்க்கலாம்ல.
இப்பதான் என் வயக்கு வந்திருக்கு. அதுக்கு தான் நீ அங்க இருக்க காசுக்காண்டி இப்படி மாறணும்னு எதிர்பார்க்கவே இல்லையா? எப்படி உங்களுக்கு?
ஏன்டா உன்னை பார்த்தாலும் பயமாக வரையாக்குதுடா.
இல்ல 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 இல்ல, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத. உன்னை நான் நல்ல வழியெல்லாம் கொண்டு போய் விடுவேன். எப்படி எத்தனை நாள் தான் கோயில் குளம் அலைய முடியும்? நானும் சொர்ணாவுக்கும் செட்டில்மெண்ட் பண்ணும், உனக்கும் செட்டில்மெண்ட் பண்ணும். நம்ம லைஃப் மாறணும்னா கண்டிப்பா அவளை டார்கெட் பண்ணாதான் நல்ல விஷயம்.
நான் சொல்கிறது கேள்றா.
ஆ சொல்லியா?
எனக்கு பார்க்கறது செம்ம கட்டு செம்ம பீஸாக தாங்கிறா தாங்குது.
ஓ, அப்போ உனக்கு பிடிச்சிதான் இருக்கு.
நான் அங்கே வேற ஏய் இங்கே கேள்றா சொல்கிறது.
ரைட்டு, நம்ம வழியில விழுந்துட்டான். ஆ சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
என் மாவு சொன்னா வேறையா சார்.
ஏ சொர்ணா நான் சமாளிச்சுக்கிறியா?
இது வேற ஒரு
நீ ஏன் பயப்படுற? நான் ஏன் என்ன பிடிக்கல?
அவ தாண்டா உன்னை சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்லிட்டு என் கூட கோயிலில் வாங்கிட்டுன்றா.
நான் சொல்றத கேளியா? நான் கொஞ்சம் ஆசா பாசையா பேச அவ விழுந்துருவா என்னோட வழியில.
ஆ
நீ ஒன்றும் ஃபீல் பண்ணவே தேவையில்ல. அரசு நடத்தலாம் விட்டுறியா?
ம்
5 மணிக்கு பார்க்கு வர, உன் லைஃப் நான் மாத்துறேன். எல்லாம் 3 சோப் போட்டு குளிச்சுட்டு நல்லா பல்லு விளக்கிட்டு நல்லா கம கம பண்ணு வர மாதிரி சென்ட் வாசனை பூசிக்கிட்டு எல்லாம் கரெக்டாக வந்துடுறாங்க பாரு. விஷயம் சொல்கிறேன், உன் மகளை மட்டும் ஐஸ் வராது. ஏன்னா வந்து அவசரப்பட்டு நம்ம இருக்கிற பிளான் உன் மகளுக்கு தெரிய வேணாம். தெரிஞ்சால் வேற மாதிரி பண்ணுவா. நம்ம ஒரு நல்லா பணத்தை கணத்து கறந்துட்டு உன் மகளை செட்டில் பண்ணோம்னா அப்போ மலைஞ்சிருவா. பணத்துக்கு இது பணத்துக்கு மயங்காதோ சொன்னா மட்டும் இல்லை, வேற எவ்வளோ கிடையாது.
டேய் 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 டேய், ஏய், எங்கயா எங்கயா?
3 மணி தான். சீக்கிரம் சீக்கிரம் வா வா, கிளம்பு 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 வா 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 வா. சரி சரி பாரு பாரு, குளிச்சுட்டு சீக்கிரமா குளிச்சு பாரு. 5 சோப்பு வாங்கி வச்சிருக்கேன் வீட்டில் பாத்ரூம்ல. நல்லா போட்டு தேய்ச்சி நல்லா உடம்பு நல்லா குளிச்சு வாஷ் பண்ணுறேன். ஓகே
அம்மா நாத்து மடிக்குது.
ஆ போப்பா வச்சுக்கிறேன். அப்பா ஒரு வழியாக நம்ம வழிக்கு வந்து வீழ்ந்துட்டேன். வீழ்ந்து நடு ரோட்டில் உக்காந்துட்டு நடுத்திரிக்க வைக்கல. என் பேர் இது இல்லை வச்சுக்கிறேன். அவனுங்களா பார்ப்போம்.